ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை வந்து நீக்கும் நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உக்கிர தெய்வங்களை வந்து ஒருவராக இருக்கிறவர் தான் நரசிம்மர் என்று எல்லாருக்குமே தெரியும். கோபம் மிகுந்தவராக திகழக்கூடிய நரசிம்மர் உண்மையான பக்திக்கும் அன்பிற்கும் பார்த்தீங்கன்னா அடிமையானவர்னு கூட சொல்லலாம். அதாவது அப்படிப்பட்ட நரசிம்மரை நம்ம முழு மனதோடும் பக்தியோடும் நாம் வழிபாடு செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து காணாமல் போகும்னு சொல்லலாம். அந்த வகையில் நரசிம்மரை வந்து எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நரசிம்மர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த வழிபாடாக தான் இருக்கிறது. நரசிம்மரை நாம் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் எல்லாம் வந்து நீங்கும், கடன் பிரச்சனை விலகும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். அப்படிப்பட்ட நரசிம்மரை பல விதங்களை வழிபாடு செய்யலாம். மிகவும் எளிமையான முறையில் வீட்டிலேயே வழிபாடு செய்யும் முறையும் இருக்கிறதா. அந்த முறையை பற்றி தான் இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை வந்து சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, சனிக்கிழமை இது போன்ற கிழமைகளில் நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் லக்ஷ்மி நரசிம்மரின் படம் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் ஒரு வேளை வந்து நரசிம்மரின் படம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா பெருமாளின் படத்திற்கு முன்பாக கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ஒரு சிறிய தாம்பாள தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு அகல் விளக்கை வைத்து சுத்தமான பசுனை ஊற்றி வந்து தாமரை தண்டு திரி போட்டும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். கண்டிப்பான முறையில் நரசிம்மருக்கு வந்து பானகத்தை வந்து நெய்வேத்தியமாக வைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா நரசிம்மரின் இந்த ஒரு மந்திரத்தை வந்து 21 முறை நீங்கள் சொல்லணும். இந்த வழிபாட்டை வந்து காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் வந்து செய்யலாம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கிறதோ நீங்கள் அந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒரு குறிப்பிட்ட கஷ்டம் விலகணும் அப்படின்னு சொல்லியும் சங்கல்பம் செய்து கொண்டு நீங்கள் 21 நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை 21 முறை நீங்கள் சொல்லணும். அந்த கஷ்டங்கள் விலகுவதற்குரிய ஒரு வழிகளை வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர் அருள்வாருன்னு சொல்லலாம். மந்திர உச்சாடல் வந்து செய்யக்கூடிய நாட்களில் வந்து சுத்தமாக இருக்கணும், அசைவத்தை வந்து நாம் தவிர்க்கணும் என்பதும் நான் சொல்லிக்கிறேன். உக்ரம் வீரம் மகா விஷ்ணும் ஜவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரும் மர்த்தியும் மர்த்தியும் நாமாம்யகம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். உண்மையான பக்திக்கும் அன்பிற்கும் கட்டுப்பட்டவராக திகழக்கூடிய வந்து நரசிம்மரை நாம் முழு மனதுடன் வந்து பார்த்திங்கன்னா நம்பி இந்த முறையில் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லி கூறலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.